சனிக்கு வாதம், சூரியனுக்கு பித்தம், அங்காரகனுக்கு பித்தம், ராகுக்கு பித்தம், கேதுக்கு பித்தம், சுக்கிரனுக்கு சேத்துமம், சந்திரனுக்கு சேத்துமம். இப்போ வாதம், பித்தம், சிலேத்துமம் அப்படிங்கிறது அந்த மூணு இது போட்டுக்கிறாங்க. அதுக்கடுத்து கிரகத்திக்கு சூரியனுக்கு நடுத்திக்கு, சந்திரனுக்கு தென்கிழக்கு, அங்காரகனுக்கு தெற்கு, அதே வந்து புதனுக்கு வடகிழக்கு, குருவுக்கு வடக்கு, சுக்கிரனுக்கு கிழக்கு, சனிக்கு மேற்கு, ராகுக்கு தென்மேற்கு, கேதுவிற்கு வடமேற்கு. கிரக ரத்தினம் அப்படிங்கிறது சூரியனுக்கு வந்து மாணிக்கம், சந்திரனுக்கு முத்து, அங்காரகனுக்கு பவளம், புதனுக்கு பச்சை, குருக்கு புஷ்பராகம், சுக்கிரனுக்கு வைரம், சனிக்கு நீலம், ராகு கோமேதகம், கேதுக்கு வைடூரியம். கிரக தானியம் சூரியன் கோதுமை, சந்திரன் நெல், அங்காரகன் துவரை, புதன் பச்சை பயிறு, குரு கடலை, சுக்கிரன் மொச்சை, சனி எள்ளு, ராகு உளுந்து, கேது கொள்ளு. இப்படி உங்களுக்கு கிரகத்தினுடைய பிணி இதெல்லாம் இருக்கு இல்லையா? அதே மாதிரி கிரக புஷ்பம் அப்படின்னு வரும்போது சூரியனுக்கு செந்தாமரை, சந்திரனுக்கு வெள்ளல்லி, அங்காரகனுக்கு சண்பகப்பூ, புதனுக்கு வெண்காந்தம், குருக்கு முல்லை, சுக்கிரனுக்கு வெந்தாமரை, சனிக்கு கருங்குவளை, ராகுக்கு மந்தாரை, கேதுவுக்கு செவ்வல்லி. ஸோ இதை நீங்கள் பார்த்துக்குங்க. நம்ம அடுத்ததில் பார்ப்போம். நன்றி, வணக்கம். கொஞ்சம் பண்ணுறதுக்கு.